வணக்கம் friends, welcome to Muthu Tech. நம்ம channel full and full business related videos தான் அப்லோட் ஆகும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைச்சிரும்.
இல்லைங்க, வீடியோ எந்த ஸ்பேஸ் இல்லை. நானே. ஓ, நீங்கள் கூட இருக்கீங்களா? நான் ஃபோட்டோ எடுக்கணுமே. வீடியோ வீடியோ எடுக்கிறீங்களா? சுரேஷ், சும்மா அப்படியே வீடியோ மட்டும் எடுங்க. நான் ஆன் பண்ணிட்டேன், அப்படியே எடுங்க. கிட்ட கிட்ட வந்து.
சார், இது ஷாகுல் சார். ஆக்சுவலி அது உங்க சைடா இருக்கும் சார். போட்டோ எல்லாம் எடுத்துட்டீங்களா?
இது ஷாகுல் சார். அவர்
நீங்க போடுங்க சார்.
போடலாமா?
நீங்க போடுங்க சாகுல் சாகுல்
சார், நீங்க போடுங்க. சார், எல்லாமே எல்லாமே பண்ணுங்க.
சரி, அது ரெடி.
சார், இது வந்து ஷாகுல் சார் இல்ல, on behalf of Shahul sir.
Song song start பண்ணலாமா? எல்லாரும் பாட தெரியுமா? ஆ, பாடு.
Happy birthday to you. Happy birthday to Chandra sir. Happy birthday to you.
இந்த ஏசி மேல போத்திடுங்க சார்.
அங்க எங்க அங்க சால் போட்டாங்க.
Clap clap. Shawl எடுத்துருங்க சார். கேக் கட் பண்ணலாம் சார். பாதுகாக்க முடியும். Yes sir. Sir, blow blow it sir, blow it. இருங்க சார், ப்ளோ பண்ணுங்க. ஏசி மேல வந்து
அப்படியா?
சார், ப்ளோ பண்ணும்போது எல்லாம் கிளாப் பண்ணுங்க சார்.
அதுல போடாத மாதிரி அடிப்பாங்க.
Yes sir.
Yes sir, blow blow sir, candle அணைச்சிருங்க.
அந்த மகா இந்த சைடு.
கேண்டில் அணைச்சு ஊதுங்க. ஊதிடுங்க. ஏ
கேக்
செல்வம் சார் வாங்க இங்க.
பாட்டில் மட்டும் ப்ரோ.
சார்
சார், சாப்பிடுங்க, பரவாயில்ல. சார் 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 இது எக்லெஸ் எக்லெஸ் தான். ஆ, எக்லெஸ். பர்த்டே பாய்க்கு கொடுக்காம நீங்க சாப்பிடுங்க.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் கட் பண்ணி கொடுத்துருங்க சார். இப்போ எஸ் சார், சரி, நான் நான் கட் பண்ணுறேன் சார். பேப்பர் டிஷ்யூ பேப்பர்
வீடியோ வீடியோ சுரேஷ் வீடியோ சுரேஷ் எடுக்கிறார். வீடியோ வீடியோ ஃபுல்லாக கவரேஜ் பண்ணுங்க.
சார். இப்போ பேப்பர் இல்லை, எப்படி சார்? பேப்பர் இருக்கு.
பேப்பர் பிளேட்
எந்த எடுத்துக்கோங்க, டிஷ்யூ பேப்பர் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க, அதில் வச்சு கொடுத்துடலாம்.
Anyway, thank you friends.
சாப்பிட்றீங்களா sir?
அதாவது என்னோட லைஃப் டைம்ல நீங்க நான் கொஞ்சம் ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபேமிலினால we won't இது மாதிரிலாம் கேக் கட்டிங் அது மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. இந்த ஃபர்ஸ்ட் டைம். அண்ட் என்ன சொல்றது, நான் யாருன்னு ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸ்க்கு முன்னாடி நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. கமர்ஷியலா நமக்கு பெனிஃபிட் அடைஞ்சிருக்கோம் அடைஞ்சிருக்கோம், அது that is something different. அது எல்லாரும் இங்க இல்லைன்னா எங்க போனாலும் அந்த பெனிஃபிட் நம்ம கிடைக்க தான் போகுது. வித் கிரேஸ் ஆஃப் காட், நம்மளுடைய உழைப்புனாலையும் நம்ம முயற்சியிலும் கிடைக்க தான் போகுது. பட் இருந்தாலும் இந்த நேரத்துல என்ன சொல்றது, என்னையும் ஒரு ஒரு என்ன சொல்றது, உங்களுடைய ஹார்ட்ல ஒரு சின்ன இடம் கொடுத்து இந்த என்ன சொல்றது பர்த்டே செலிப்ரேஷனுக்கு, அதுவும் இந்த மாதிரி நேரத்துல இக்கட்டான நேரத்துல நீங்க வந்திருக்கீங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, I need to thank you people from bottom my from my heart and thank you people. ஏன்னா கடந்த அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறமும் பார்த்தா நினைச்சு பார்க்க முடியாத க்ரோத் வளர்ந்துட்டே இருக்குது. ஒரு நூறு பேர் இரநூறு பேர் நம்ம மூலமா வந்து மக்கள் ஒரு அஷூர் மூலமா வந்து ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் பேருக்கு மேல டெய்லி ஒரு இந்த காலகட்டத்தில் என்னன்னா ஒரு நான் கொஞ்சம் ரிலீஜியஸ் நம்பிக்கை உள்ளது. இந்த நேரத்தில் நமக்கு வந்து ஒரு கடவுள் வந்து ஒரு சின்ன தடங்கல் சொல்ல மாட்டோம், ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கொடுத்துருக்காரு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு. எப்படி வாய்ப்பு அப்படின்னா, இந்த பன்னெண்டாயிரத்து பேருக்கு போறாது, நீ ஒரு லட்சம் பேருக்கு நம்ம வந்து சர்வீஸ் பண்ணலாம்.
எடுத்து கொடுத்துருக்கோம்.
இப்ப நம்ம வாய் வார்த்தையில சொல்லிட்டு அந்த ஒரு லட்சம் பேர் அப்படின்னு. இப்ப நாம இந்த ப்ராசஸ் ஒரு லட்சம் பேருக்கு பண்றதுக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. என்ன இப்போ நம்ம லீகலா லாஜிக்கலா எத்திக்கலாம், அந்த மூணு விஷயங்கள் இருக்கு. லீகலுங்கிறது நம்ம தமிழக அரசாங்கம், இந்திய அரசாங்கம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடி. லாஜிக்கல் ஒரு யதார்த்தம் இருக்கணும், பிளஸ் எத்திக்கல். இப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயம் செய்யறேன்னா அதுல வந்து என்ன சொல்றது, உங்களுக்கும் ஒரு ஆமா ஒரு எத்திக்கலா இருக்கணும். ஸோ அது மூணு இருக்கிற மாதிரி ஒரு ப்ராசஸ் ஆல்ரெடி ஒரு நடந்துட்டு இருக்குது. வெகு சீக்கிரத்துல அது வரப்போகுது. ஆரம்பத்துல அது கொஞ்சம் ஒரு கசப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது கசப்பு கசப்பு மாதிரி தான் இருக்குமே தவிர கசப்பு கண்டிப்பா கிடையாது, பெரிய மாதிரி தான் இருக்கும்.
பேப்பர் பிளேட் இல்லை
ஸோ அது பெரிய வரப்பிரசாதமா இருக்கும் போது எப்படி வரப்பிரசாதம் இருக்குது, நிஜமான வெல்த் கிரியேஷனா இருக்கும் போது. ஸோ இன்னைக்கு ஃபிஃப்டீன் செப்டம்பர் இன்னைக்கு பல நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு.
சாரி, பேப்பர் இல்லை சார், அப்படியே
காலம்பரம் எந்திரிச்சிலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். பல நல்ல நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வந்துட்டே இருக்குது. ஸோ அந்த வாய்ப்புகள் நமக்கு முழுமையா நம்ம கையில வெகு சீக்கிரத்துல வரப்போகுது. ஸோ அதை அப்படியே இருக்க பிடிச்சிங்க. நான் உங்க சைடுல இப்ப கேட்கறது என்னன்னா, பல விஷயங்கள் பல பேர் சொல்லுவாங்க, அதை கேட்காதீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். காது கொடுத்து கேட்டுங்க. காது கொடுத்து கேட்டுட்டு நீங்க அதை வெளியில எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்க காது மட்டும் கொடுத்து அதை மட்டும் கேட்டுங்க. ஏன்னா ஒரு விஷயம் ஒண்ணு நமக்கு வருதுன்னா அது வந்து நமக்கு வந்து சேர்ந்துக்கிறதுக்கோசம் வருது. அந்த விஷயத்தை நீங்க புறக்கணிக்காதீங்க. அது நமக்கு சம்மந்தம் உள்ள விஷயம் இல்லை, நல்ல விஷயமும் வரும், இல்லை வேற மாதிரி விஷயங்களும் வரும். அந்த விஷயங்கள் வந்து காது கொடுத்து கேட்டுங்க. காது கொடுத்து கேட்டு உங்க மனசு என்ன சொல்றது அப்படி உடனே ஒரு பேப்பர் பேர் எழுதுங்க, எழுதுங்க. அந்த விஷயங்களை அப்படியே இங்க வந்து பதிவு பண்ணுங்க. அதை நம்ம லீகலாகவும் லாஜிக்கலாகவும் எதிக்கலாகவும் நம்ம என்ன செய்யணுமோ அது மூணு வருஷம் செய்வோம், எல்லாம் செஞ்சுட்டு போயிடுவோம் அதே மாதிரி. ஸோ நான் இன்னும் ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல. அடுத்த அடுத்த ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ்க்குள்ள இந்த இந்த ஒரு லட்சம் நான் சொன்னேன் இல்லையா, அதை கண்டிப்பா அச்சீவ் பண்றதுக்கு ஒரு ASSURE உங்க ஒவ்வொருத்தரோட சப்போர்ட் தேவைப்படுது. உங்க ஒருத்தரோட சப்போர்ட் தேவைப்படுது. நாளைக்கு இப்ப எப்படின்னா முன்னாடி சேர்ந்தா மற்ற நெட்வொர்க் மாதிரி இது கிடையாது. நான் ஒண்ணு சொல்றேன், நெட்வொர்க் நம்ம முன்னாடி சேர்த்தா நம்ம வந்து டாப்ல வந்துடலாம் அப்படிலாம் இது கிடையாது. இங்க பிளான் டிசைன் பண்ணும்போதே அப்படிதான் டிசைன் பண்ணுவாங்க. யார் ஆக்சுவலா அது எந்த அளவுக்கு முயற்சி. ஏன்னா இப்போ இப்போ ஏர்ன் பண்ணிக்கூட பல லீடர்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு அவங்க பெரிய இன்கமே இல்லை.
ஆமாம்.
நிஜமா சொல்றேன். அவங்க ஃபர்ஸ்ட் லெவல் செகண்ட் லெவல் இருக்கிறவங்க எல்லாம் தேர் அதிகமாக ஏர்ன் பண்ணாங்க. இருந்தாலும் அந்த லீடர்ஸ் நம்பிக்கையோட இருந்தாங்க. இன்னைக்கு டீசெண்டா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வாய்ப்பு தான் எல்லாரும் இப்பயும் ஓப்பன். அதனால நம்ம முன்னாடி முன்னமே வந்துட்டா நம்ம அதிகமா சம்பாதிக்கலாம், இல்ல இப்போ சேர்ந்தா குறைவா சம்பாதிக்கலாம், அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. ஏன்னா இந்த பிளான் அது மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்குது. நிறைய நல்ல விஷயம் நடக்க நடக்க இருக்குது. உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது ஒன்னே ஒண்ணுதான், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க நிறுவனமும் நிறுவனத்துல யார் நம்பி உள்ள வந்திருக்காங்களோ அவங்க நல்லா இருக்கணும். அவங்களுக்கு அவங்களுக்கு வர வேண்டியது கரெக்டா வரணும். நீங்க ப்ரே மட்டும் பண்ணாங்க.
கண்டிப்பா
ஏன்னா இந்த கூட்டு சக்தி இருக்கு இல்லையா, இறை நம்பிக்கையோட கூட்டு சக்தி, அது கண்டிப்பா நம்ம வழிநடத்தும். கம்பெனி ஆரம்பிச்சது இன்னி தேதி வரைக்கும் நாம பெரிய நிறுவனமா அஷூர் கேபிட்டல்ங்கிறது.
கண்டிப்பா பெரிய நிறுவனம் சார்,
நான் பெரிய நிறுவனம் சொல்றது என்னன்னா, ஒரு நிறுவனத்துக்கு பின்னாடி பல பின்பலம் இருக்கும்.
பெரிய நிறுவனம் சார்.
அந்த மாதிரி பின்பலம் எதுவுமே கிடையாது. ஒரு சாதாரண நபர், ஒன்னும் ரொம்ப சொல்ல போனா ஜீரோல இருந்து ஹீரோ இல்லையா, அந்த மாதிரிதான். எந்த பின்பலமும் இல்லாத நிறுவனம். அப்படி வளர்ந்துட்டு இருக்கிற நிறுவனம் அது சிரமறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் சிரமம் முடியாது. பல இடைஞ்சல்கள்லாம் வரும், பல இன்னல்கள் வரும். அதுக்கு தக்க வைக்கணும். உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் நல்ல உள்ளவங்களுடைய எண்ணங்கள் தான் பலப்படுத்தும். ஸோ உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கறது ஒண்ணுதான், நிறுவனம் நல்லா இருக்கணும். நிறுவனத்தை நம்பி உள்ள வந்தவங்க அவங்க நல்லபடியா இருக்கணும். அவங்களுக்கு என்னென்ன கிடைக்க இருக்கணுமோ அது முழுமையா கிடைக்கணும். அந்த பிரேயரை அனுதினம் நீங்க பண்ணுங்க. உங்களுக்கோசரம் மட்டும் பண்ணாதீங்க, உங்க டீமுக்கு மட்டும் ப்ரே பண்ணாதீங்க. யார் நம்மள நாளைக்கு ஒன்றும் ஒரு ஷார்ட்லயும் வந்து ராயல்ட்டி அது மாதிரிலாம் ஒன்றும் நம்ம சொல்ல போறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லெவல் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் அவங்க இப்ப நான் இருக்கேன், நான் என் டீம்ல இருக்கிறவங்க மட்டும் நான் பேசினா கூட எனக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இன்னொரு டீம்ல இருக்கிறவங்க பேசினா எனக்கு பெனிஃபிட் கிடைக்காது. ஸோ அதெல்லாம் இல்லாம யார் வேணாலும் அது இப்ப இருப்பாங்க. அவங்க வந்து யார் எந்த எந்த டீம் கூட ப்ரொமோட் பண்ணாலும் அவங்களுக்கு ஒரு ராயல்ட்டி அந்த மாதிரி ஸ்கீம்ல கொண்டுட்டு வர போறோம். ஸோ ராயல்ட்டி என்ன, என் டீம் என் மக்கள்ங்கிற மாதிரி இல்லாம யார் வந்தாலும் யார் கூட சர்வீஸ் செய்வார மாதிரி. பட் அப்படி செய்யும்போது அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் கம்பெனி சைட்ல இருந்து அவங்களுக்கு ஒரு சரியான ரிவார்டு நம்ம கொடுக்கணும் இல்லையா? அது மாதிரி ராயல்ட்டிங்கிற ரிவார்டு. இந்த நம்ம ராயல்ட்டி சொல்ல போல லாயல்ட்டின்னு கொடுக்க போறோம். ராயல்ட்டிங்கிற வேற, லாயல்ட்டின்னு நம்ம கொடுக்க போறோம். லாயல்ட்டிங்கிறது எப்படின்னா தலைமுறை தலைமுறையா. இப்ப நான் இருக்கிறேன், நான் இருக்கிற வரைக்கும் எனக்கு வந்துட்டு இருக்குது. நான் இன்கேஸ் இல்லைன்னா கூட எனக்கு அப்புறம் வரக்கூடிய நாமினிக்கு லாயல்ட்டி கம்பெனி சைட்ல இருந்து போயிட்டு இருக்கும் முழுமையா. அவங்களுக்கு பிறகு அவங்களோட நாமினி. இப்படி லாயல்ட்டிங்கிறது ஃபார் எவர் தொடர்ந்து வந்துட்டே இருக்கணும். Very shortly life life assured, income assured அப்படிங்கிற மாதிரி ஒரு புது வெல்த் கிரியேஷன் பிளான்லாம் நம்ம கிட்ட வரப்போகுது. லைஃபும் அஷூர்ட் ஆக போகுது, இன்கமும் அஷூர்ட் ஆக போகுது. இந்த மாதிரி கான்செப்ட் எங்கேயுமே கிடையாது. நாம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு கொண்டு வரோம் கொண்டு வர போறோம். நிறைய வெல்த் கிரியேஷன் பிளான் இருக்குது. வெல்த் கிரியேஷன் இல்லை, வெல்த் கிரியேஷன் நீங்களே உங்க மனசுக்குள்ள கேட்டே இருக்கிறேன். வெகு சீக்கிரத்துல பதில் கம்பெனி சைட்ல இருந்து முழுமையா வந்து வந்து சேரும். Okay, thank you thank you.
Thanks bye. அன்பே போதும். Thank you.
Sir, this gift by Shahul sir and Selvan sir.
Thank you. Sir, Jeevan, could you help? Free இருக்கா?
First class.
Thanks Arun. Thank you, thank you.
Cake வேணுன்றவங்க அவங்கவுங்க எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க. ஏன்னா வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா? தேவையான மட்டும்
கேக் வேணுன்றவங்க அவங்களே எடுத்துருங்க. இல்ல, கேக் இல்ல.
கட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஒரு பேப்பர் தான்.